வாழ்ந்து காட்ட எத்தனையோ வழியை தேடி தேடி இறுதியில் உந்தன் அருகாமையில் வாழ்வதே அழகு என உணர்ந்தேன். பல சொந்தங்கள் உனக்கு இருந்தாலும் உன் இதயத்தின் சொந்தம் நானாக மட்டுமே இருக்க வேண்டும். ஆசையின் ஏமாற்றத்தை விட நம்பிக்கையின் ஏமாற்றத்தில்தான் மனம் உடைந்து போகிறது. கரையை சேர நல்ல படகு மட்டும் தேவைப்படுவதில்லை, நல்ல துடுப்பும் தான் தேவை. நம் வாழ்வின் துடுப்பாய் வரும் உறவுகளை தவிர்த்து விடாதீர்கள். ஒவ்வொன்றாய் நீ எனக்கு கற்றுத்தருகிறாய், நானும் தேர்ந்தவளாகிறேன் அத்தனையிலும். தவிர்க்க நினைத்தும் முடியவில்லை, தடுக்க நினைத்தும் நடக்கவில்லை. என் இதழ்களுக்கு தாளிட்டது போல் உன் இதழ் பதிக்கிறாய். மறுக்கவும் முடியாமல் இமைகள் மூடவும் மறந்து சிலையாக இருக்கிறேன் நான். நீயோ முத்தம் என்ற பெயரில் இதழோடு இதழ் வைத்து உயிரை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறாய். நானோ உயிர் உறிஞ்சப்படுவது தெரியாமல் உன் இதழ்களை சுவைத்து கொண்டிருக்கிறேன். உன் மௌனத்தில் தானடி தொடர்கிறது என் காதல், அந்தி சாயலில் வெளுத்திருக்கும் நிலவு போல. யார்தான் நான் தேடும் அன்பை தருவார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் உன் அன்பின் அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை மனம் உன்மேல் பைத்தியம் கொண்டது என்னவளே. போகாதே என்று சொல்வதற்குள் போய்விட்டாய். கொஞ்சம் திரும்பி பார், நீ உடைத்ததில் சிதறிப்போன கண்ணாடி சில்லுகளும் உன் உருவத்தையே காட்டுகிறது. காலம் நம்மை சேர்க்காவிட்டாலும் காலம் கடந்து காத்திருப்பேன் உன் காதலுக்காக. வலி தரும் உன்னையவே மனம் தேடுகிறது வலியும் சுகமென நம்பி, ஏதும் தெரியாதவன் போல் முகத்தை வைத்து கொண்டு. காலத்தை வென்ற கவிதையடி நீ, உன் காலடியில் கவியாகிறேன். கணிக்க முடியா கவிதையடி நீ, வர்ணம் கொண்டு வார்த்தை வரைந்து விட்டேன். வாசிக்க வருவாயோ? இதயம் இயங்குவதால் என்னவோ காதலும் இயங்குகிறது உன் அன்பால். அன்பாய் பேச ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனால் ஆறுதலாய் பேச ஒருத்தர் கூட இல்லையே. இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று ஒரு நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.